வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம BreadPudding தான் பார்க்க போறோம். இதுக்கு நம்ம 8 பிரெட் எடுத்து கார்னர்லாம் நல்லா கட் பண்ணிக்கோங்க. எப்படி கட் பண்றாங்க பாருங்க. இந்த மாதிரி கார்னர் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நாங்கள் வெண்ணிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. லம்ப்ஸ் ஃபார்ம் ஆகக்கூடாது, அதாவது கட்டிகள் இருக்கக்கூடாது. நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 லிட்டர் பாலை சுண்ட காய்ச்சி நல்லா ஆற வச்ச பாலில் 2 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர், அதாவது சுகரை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா மில்க் மெய்டு இந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் மில்க் மெய்டு எடுத்து நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த கஸ்டர்ட் பவுடர் கரைச்சதை அந்த பால் பவுடர் சுகர் கலவையில் சேர்த்து ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி ஓரம் கட் பண்ண பிரெட் எடுத்து ஒரு பாக்ஸை நல்லா அடுக்கிக்கோங்க. முதல்ல 4 பிரெட் வச்சு அடுக்கிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பால், பவுடர் சுகர், கஸ்டர்ட் பவுடர் கலவை எடுத்து நல்லா ஊற்றிக்கோங்க. இது சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பவுடர் சுகர் நிறைய வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஸ்வீட்னஸை பொறுத்து. நாங்கள் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோன்றதால 2 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு மில்க் மெய்ட் நம்ம நல்லா அடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, மில்க் மெய்ட், அந்த கலவையை இதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், மில்க் மெய்ட் அடித்தா எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. இந்த மில்க் மெய்ட் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இங்கே வந்து மில்கி மிஸ்ட் பிராண்ட் தான் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து நட்ஸை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். அக்ரூட், பாதாம், முந்திரி இது மூணும் நாங்கள் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பிஸ்தா நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இல்லைன்றதால நான் ஆட் பண்ணல. முதல்ல ஆட் பண்ணுறது வந்து அக்ரூட், வால்நட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். எப்படி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நட் பிளெண்டர்லேயும் நீங்கள் க்ரஷ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மிக்சிலையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பொடிச்ச முந்திரி, கடைசியாக பொடிச்ச பாதாம், இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மீதி 4 பிரெட்டை வைக்க போகிறோம். இது லேயர் லேயராக நீங்கள் எத்தனை லேயர் வேணால் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த 4 பிரெட்டை வச்சுட்டு திருப்பி வந்துட்டு பால், பவுடர்ட் சுகர், கஸ்டர்ட் பவுடர் கலவை இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம கண்டென்ஸ் மில்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதே ஊற்றிக்கோங்க. திருப்பி நட்ஸ் போட்டிங்கன்னா சூப்பரான BreadPudding ரெடி. இந்த BreadPudding வந்து நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணவோ சாப்பிடவோ கூடாது. இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 3 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் சாப்பிட்ணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாலோ இல்லை நீங்கள் ஏதாவது பார்ட்டிக்கு போகிறீங்க இல்லை பாட்லக் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த BreadPudding ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஈஸியாக 10 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு தமிழ்நாடு ஃபேமிலியான எங்கள் சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.